ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒரு வீடியோ இணையதளத்துல பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமா ஒரு வாய் பேச முடியாத ஒருவர் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் உரையாடும் ஒரு ஒரு காணொலி வந்து இணையதளத்துல வேற லெவலில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்க. என்ன அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்ப்போம். பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து முக்கியமா ஒரு ஏதோ ஒரு பாஜக தொண்டர் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு வெளியே வரும்போது அங்கு வந்த ஒரு வாய் பேச இயலாத ஒருவர் வந்து அண்ணாமலை அவர்களிடம் அவருடைய குறைகளை வந்து அவரால் பேச முடியலனாலும் சைகையால அவ்வளோ ஒரு ஆதங்கமா நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன அந்த ஆதங்கத்தை புரிந்து கொண்டு நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த மாற்றுத்திறனாளி சகோதரருக்கு விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்தது மட்டும் இல்லாம நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த மாற்றுத்திறனாளி சகோதரருக்கு வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க, உங்களுடைய குறைகள் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு. அந்த சகோதரர் மாற்றுத்திறனாளி சகோதரரை கூப்பிட்டு பக்கத்தில் அழைத்து போட்டோவும் எடுத்துக்கொண்டாரு. முக்கியமா இந்த சம்பவம் காலையிலிருந்து இந்த வீடியோ வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்குங்க. அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்த ஒரு தலைவனாக நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவமே சாட்சி. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் ஒரு ஷேர் மட்டும் தள்ளிடுங்க. நீங்க என்ன இந்த சம்பவத்தை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க நண்பர்களே. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
Correct. அவங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா என் பக்கத்துல விட மாட்டாங்க. டவுட் வந்துச்சுன்னா கை கால்லாம் பார்ப்பாங்க. கையில வெப்பன் இருக்குன்னு டவுட் வரும் அவங்களுக்கு. பாக்கெட்ல பிளேடு வச்சு அன்னைக்கு ஒரு கிறுக்கி வந்துட்டாரு. திருநெல்வேலியில பிளேடு எடுத்து மூஞ்சில கிறுக்கி வந்துட்டாரு. அதனால அவங்க கை காலை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அது டவுட் வந்துன்னா தள்ளி விட்டுருவாங்க. அது அவங்க கடமை, அவங்க செய்யறாங்க, அவங்க வேலையை செய்யறாங்க. வாங்க வாங்க பாருங்க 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 பாருங்க. ஆ சரிங்க, thank you. அவங்க வேணும்னே பண்றது இல்லைங்கண்ணா, அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க. சரியா? பாப்போம். பை. Thank you. எல்லாத்துக்கும் பாப்பேண்ணா, பாப்பாங்கண்ணா. பை. பேசுறேன்.